சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும் மணக்கிறதோ எட்டு வைத்து வானம் வருகிறதோ தித்தி புயல் நெஞ்சில் மூழ்கிறதோ கண்ணில் இனி ஒரு போதும் பிரிவே இல்லை பிஞ்சே நீ ஒரு கோடி தாயின் பிள்ளை உறவெல்லாம் ஒன்றாக விளியில் தேனாக இரவெல்லாம் தூளாக பறவை கூட்டில் விண்மீன் பூக்க வாராத மாமணியாய் வந்தாயே உய்வாக மனசெல்லாம் ஒளி வீச மீசை கூட மழலை பேச சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும் மணக்கிறதோ எட்டு வைத்து வானம் வருகிறதோ தித்தி புயல் நெஞ்சில் மூழ்கிறதோ மழை பொழுகிற இரண்டாம் நாளில் விழும் துளியில் மாசில்லை இது ஒரு வகை இரண்டாம் பிறவி வாழ்வில் இனிமேல் மேல் யுத்தம் புரிகிற மண்ணில் மண்ணில் இரத்தம் பந்தம் போல் பலம் இல்லை வாயெழுலற்றிடு வான் கிழித்திடு பயம் இல்லை கீச்சை மறந்து போன கிளியின் மௌனம் போல இதயம் தவித்த போது நீ இசையாய் உள்ளே வந்தாயே உறவெல்லாம் ஒன்றாக விழியெல்லாம் தேனாக இருளெல்லாம் தூளாக பறவை கூட்டில் விண்மீன் பூக்க தோழி உனை பார்த்ததும் நெற்றின் முகம் யோசனை ரெட்டை ஜடை வாசனை நீதானா நிஜம்தானா, வயதின் முதல் காதலா வார்த்தை இலாம் வெயிலா சாட்சி இல்லா சாரலா நீதானா நிஜந்தானா அடியேதும் அறியா என் நெஞ்சில் இறகாக விழுந்தாயே காலம் பருவம் கடந்தாலும் கலையாமல் நின்றாயே போவோம் பல நாட்கள் பின்னே வா நாம் பிள்ளை போலி சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும் மணக்கிறதோ எட்டு வைத்து வானம் வருகிறதோ தித்தி புயல் நெஞ்சில் மூழ்கிறதோ இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க மறக்காம எஸ் எஸ் ஆர்ஜி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்